தலைவர் Rajinikanth அவர்களுக்கு நன்றி தெரிவித்து விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி தாலுகா Rajinikanth ரசிகர் நற்பணி மன்றம் சார்பாக நிறைய இடங்களில் வந்து பேனர்கள், போஸ்டர்கள் வச்சுருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக கல்வி தந்தை அப்படின்னு குறிப்பிட்டு தலைவர் Rajinikanth அவர்களுக்கு கோடான கோடி நன்றி சொல்லியிருக்காங்க. அது எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, தலைவர் வந்து அவருடைய rajinikanth foundation மூலமாக தலைவரோட ரசிகர் மன்றத்தில் இருக்கிற ரொம்பவே கஷ்டப்படுற குடும்பங்களை தேர்ந்தெடுத்து அந்த மாணவர்களுடைய படிப்பு செலவுக்காக உதவிட்டுருக்காங்க இல்லையா? அதற்காக தலைவர் Rajinikanth அவர்களுக்கு நன்றி சொல்லி தான் செஞ்சி தாலுகா Rajini ரசிகர் மன்றம் சார்பாக இந்த நன்றி பேனர்களை அங்கங்கே வச்சுருக்காங்க. நிறைய இடங்களில் இதை பார்க்க முடியுது. அதையும் இந்த பணத்தை வந்து டைரெக்டாக அவங்க படிக்கிற கல்லூரிக்கே இவங்க வந்து பே பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து உண்மையிலேயே ஒரு மிகச்சிறந்த விஷயம். ஏழை மாணவர்களுடைய படிப்பு செலவுக்காக உதவுவது வந்து அவங்க குடும்பத்தையும் சேர்த்தே அது வந்து ஒரு மிகச்சிறந்த நிலைக்கு கொண்டு வரும். அந்த மாணவர்கள் படித்து நாளைக்கு நல்ல நிலைமைக்கு வரும்போது அந்த குடும்பமும் சேர்ந்தே முன்னேறுங்கிறதுக்காக படிப்பு செலவுக்காக தலைவர் வந்து உதவிட்டுருக்காங்க. ஆரம்பத்தில் இருந்தே பண்ணிட்டு இருந்தாலும் இப்போ வந்து இந்த rajinikanth foundation மூலமாக நிறைய ஏழை எளிய மாணவர்கள் வந்து பயன்பெறாங்க. அதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து தலைவர் Rajinikanth அவர்களுடைய ரசிகர்களுக்காக தலைவர் வந்து செய்யக்கூடிய விஷயமா இருக்குது. ஸோ இது உண்மையிலேயே மிகச்சிறந்த விஷயம். தலைவருக்கு கோடான கோடி நன்றிகள்.